எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்களுடைய வளர்ச்சிக்கு தடை போடக்கூடிய விஷயங்கள் ஒன்னு ரெண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, இல்லாத ஒண்ண பேசுறது, முடிஞ்சு போன ஒண்ண பேசுறது, இந்த மாதிரி. அதாவது என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு பழசு பேசுவோம். நான் மட்டும் அன்னைக்கு இப்படி ஆயிருந்தேன்னா நான் பெரிய கோடீஸ்வரனா இருப்பேன், எனக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்படின்னு எதையாவது ஒண்ணு பேசுவோம். இல்லைன்னா முடிஞ்சு போன ஒண்ணு பேசுவோம். நீ தானே அன்னைக்கு இப்படி பண்ண, அதனால நான் இன்னைக்கு நான் இப்படிதான் பண்ணுவேன். இந்த மாதிரி அன்னைக்கு நீ என்னை வந்து அவமானப்படுத்தின இல்லை, இன்னைக்கு நான் உன்னை அவமானப்படுத்துவேன். இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்க இப்படி பேசுனீங்கனாலே உங்களுடைய வளர்ச்சி தடைபடும்னு அர்த்தம், சரிங்களா? அப்ப பாருங்க, ஒரு பாட்டில் கம்பெனி, அதாவது கண்ணாடி பாட்டில் செய்யற ஒரு கம் ஃபேக்டரி, சரிங்களா? அந்த ஃபேக்டரி, அதாவது இந்த சோடா பாட்டில் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுங்களேன், இந்த இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கோக்கு அது மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி அதுக்கு பாட்டில் செய்யற ஒரு ஃபேக்டரி. அந்த ஃபேக்டரி வந்து ரொம்ப அழகா நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாரு ஐயா, ஒருத்தர் நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாரு. ஆனா அங்க என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு பாட்டில் உடஞ்சிக்கும். இவரும் என்னென்னமோ செஞ்சு பாக்குறாரு, திட்டுறாரு, பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, சம்பளத்துல கை வைக்கிறாரு, என்ன பண்ணாலும் ஐநூறுக்கு கீழே குறையிறதே இல்லை. இவரும் என்னடா இவனுங்க இப்படி பண்றானுங்கன்ட்டு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. ஏதாவது உடையுது உடையுதுன்னு எப்ப பார்த்தாலும் டென்ஷன் தான். என்ன தாண்டா பண்றீங்க, இப்படி பண்றீங்களாடா, உடைச்சிக்கிட்டே இருக்கீங்களாடா பாட்டில்னு அவர் பயங்கர டென்ஷன். ஆனா அந்த பாட்டில் வந்து என்ன பண்ணாலும் சரி ஃபைனை போடுறாரு, எவன் உடைச்சானோ அவனுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் குறைங்கிறாரு, சரிங்களா? என்னென்னமோ செஞ்சு பாக்குறாரு. ஆனால் அந்த பாட்டில் வந்து உடஞ்சிக்கிட்டே தான். ஒரு ஐநூறு பாட்டில் கீழே அவர் குறையிறதே இல்லை. ஐநூறுக்கு மேல போக முடியே குறையாது. இந்த மாதிரி வைங்களேன். இவரும் ரொம்ப வெறுத்து போறாரு. அந்த நேரத்துல பாருங்க, ஒரு பத்து நாள் வந்து இவர் வந்து வெளியூர் போக வேண்டிய வேலை, சரிங்களா? இன்னொரு ஃபேக்டரி இருக்கு, அந்த அது விஷயமா எல்லாம் வெளியே போயே ஆகணுங்கிறது, அதனால போயிட்டார். போறப்ப என்ன பண்றாருன்னா, ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, இங்க பாருமா, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை, இவனுங்க எப்ப பார்த்தாலும் பாட்டில் உடச்சிட்டு தான் இருப்பானுங்க, நீ டென்ஷன் ஆகாத, நானும் வருஷ கணக்கா டென்ஷன் ஆகி முடியல, எனக்கு ரொம்ப ஹார்ட்டே வெடிச்சிரும் போல இருக்கு இவனுங்க கிட்ட கத்தி கத்தி, மைண்டே சரியில்லாம போயிருந்த இந்த ஃபேக்டரிக்கு போனா, அதனால நீ என்ன பண்ற, போறியா, கம்முன்னு உட்காந்துருந்து வந்துரு, நீ எதையுமே கண்டுக்காத அப்படின்னு அவர் சொல்றாரு ஒய்ஃப் கிட்ட. ஏன்னா இந்த அம்மாவுக்கு அனுபவமே இல்லை, வீட்டுல இருக்கிற அம்மா இது போய் என்னத்தெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு அவநம்பிக்கைன்னு வைங்களேன், இதை போய் என்ன போய் பண்ண போகுது இந்த அம்மா அப்படின்னு. ஏன்னா நம்ம இவ்வளவு சொல்லி இவ்வளவு திட்டியே இவன் கேட்கல, இந்த அம்மா போய் என்னத்தை கிழிக்க போகுது அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு எண்ணம், சரிங்களா? சொல்லிட்டா ரொம்ப இதா சொல்லி அனுப்புறான், இங்க பாரு கம்முன்னு போயிட்டு கம்முன்னு வந்துடணும் அப்படின்னு. அந்த அம்மாவும் சரிங்க சரிங்கன்ட்டு போகுது. அதே மாதிரி ஒரு பத்து நாள் கழிச்சு அவர் வர்றாரு. வரும்போது பார்த்தா அன்னைக்கு வர்றாரு, வந்து உட்கார்றாரு. பார்த்தா என்னடா இது கணக்கு பார்த்தோம்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஐநூறா இருந்தது அப்படியே நானூறு ஆச்சு, முந்நூறு ஆச்சு, இரநூறு ஆச்சு, நூறு ஆச்சு, இப்ப பத்துல வந்து நிக்குது. என்னடா இது, நம்ம இவ்வளவு பிரச்சனை பண்ணி இவ்வளவு டென்ஷன் ஆனோம், ஒரு பாட்டில கூட குறைக்க முடியல, ஐநூறு மேலதான் போன சொல்லி குறையல. இந்த அம்மா எப்படி குறைச்சது, எப்படா இந்த அம்மாவுக்கு என்ன தெரியும் இந்த கம்பெனியை பத்தி, ஃபேக்டரியை பத்தி, இது என்ன டெக்னாலஜி அந்த அம்மா யூஸ் பண்ணிச்சுன்னு தெரியல. இவருக்கு ஒரு இது என்னடா அப்படின்னு. ஏன்னா அவருக்கு என்னன்னா பொண்டாட்டியால ஒரு ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை, போய் பார்த்துட்டு போதுன்னு சொன்ன ஒரு அம்மாவை வந்து இந்த அளவுக்கு நேர்த்தியா கொண்டு வந்துச்சுன்னு அவரால் நம்பவே முடியல. சரி என்னதான் பண்ணுச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு அடுத்த நாள் நீயே போய் பாருமான்னு சொல்லிட்டாரு. சரிங்கன்ட்டு வருது. வந்தோடனே அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. முதல்ல எடுத்தோடனே காலையில எல்லாரும் வந்தோடனே எல்லாம் நிக்கிறாங்க. நின்ன உடனே இந்த அம்மா சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷம், இந்த தடவை வந்து வெறும் பத்து பாட்டில் தான் உடஞ்சிருக்கு, சரிங்களா, இன்னும் நம்ம எப்படி உடைக்காம நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா, நீங்க உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இன்னைக்கு அந்த எண்ணிக்கையும் நம்ம குறைப்போம், நிச்சயமா நம்மளால முடியும் அப்படின்னு அந்த அம்மா இவ்வளவுதாங்க பேசுனுச்சு. அவங்க என்னடானா அவ்வளவு, அதாவது முன்ன நெகட்டிவா பேசினாங்க, இவர் இருக்கிற வரைக்கும் நெகட்டிவாவே பேசினாரு, அது நெகட்டிவாவே தான் நடந்தது. இந்த அம்மா பாசிட்டிவா சொல்லுது, விஷயம் ஒண்ணுதான், ஏன்டா உடைக்கிற ஏன்டா உடைக்கிறன்னு திட்டினாரு. இவர் வந்து இந்த அம்மா என்ன சொல்லுது, நம்ம உடைக்காம முயற்சி பண்ணுவோம்னுச்சு, நல்லபடி ஆயிடுச்சு, சரிங்களா. அவ்வளவுதான் ஒரு வார்த்தை முடிஞ்சு போச்சு. அதனால எப்பயுமே நீங்க பாருங்களேன், இந்த மைண்ட் செட்ல இருந்தோம்னா நீங்க பாருங்க, சொந்தக்காரன் அவன் அப்படி அன்னைக்கு மதிக்கல, இன்னைக்கு நம்ம அவனை வந்து இப்படி பண்ணணும், ஆஹ் நான் வந்து இப்போ ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன், அதை மட்டும் கையில வச்சிருந்தா இன்னைக்கு நான் பெரிய ஆளா இருப்பேன். என்னைக்கும் நான் சொல்றேன் கேட்டுங்க, இன்னைக்கு இருக்கிறத வச்சு உங்களால ஒரு ஆளாக முடியலன்னா உங்களால என்னைக்கும் ஆளாக முடியவே முடியாது. ஏதோ ஒரு வகையில அதுவும் ஒண்ணும் இல்லாம தான் போயிருந்துரும், சரிங்களா. நீங்க இது இந்த எண்ணங்கள் இருந்துச்சுன்னா, அந்த தாட்ஸ் இருந்ததுன்னா உங்களால ஜெயிக்கவே முடியாது. உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பா தடைபடத்தான் செய்யும், சரிங்களா. நீங்க நினைச்சு பாருங்க, சரிங்களா. ஒரே ஒரே விஷயம்தான், அதை நீங்க வந்து திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு இதெல்லாம் சரியா வராது, உனக்கு இது உன்னால முடியாது, உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது எதுக்கும் லாய்க்கு இல்லாம தான் போகும், சரிங்களா. அதே சமயத்துல ஒரு நாள் முயற்சி பண்ணு, கொஞ்சம் ட்ரை பண்ணு அப்படின்னா நிச்சயமா நல்லபடியா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா. அதே மாதிரிதான் உங்களுடைய வளர்ச்சியும் அப்படிதான், சரிங்களா. இது நமக்கு நாமளே சொல்லிக்கணும், நேத்துக்கு இன்னைக்கு நம்ம பரவாயில்ல, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லா, நான் இன்னைய விட நாளைக்கு இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நல்லா கொண்டு வரணும் இப்படின்னு நம்மளை நம்மளே உற்சாகப்படுத்திட்டோம்னு சொன்னா நிச்சயமா பெரிய அளவுல ஜெயிச்சிடலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இது நம்மளால முடியாது, நமக்கே சொல்லிக்குவோம், இது என்னால முடியாது, இது என்னால செய்ய முடியாது, இது இதுக்கு என்னால வந்து நான் நான் செய்யறதுக்கு இது வாய்ப்பே இல்லை, அப்ப எதுவுமே வாய்ப்பு இல்லாம, சரிங்களா. இதுவும் நம்ம தோத்து போறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிரும், சரிங்களா. அதனால பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடை நம்ம கொண்டு வரணும். அதே சமயத்துல முடிஞ்சு போனதோ இல்லை இல்லாததையோ பத்தி நம்ம பேசக்கூடாது, சரிங்களா. அப்படி இருந்தாலும் நம்ம நிச்சயமா ஜெயிச்சிடலாம், சரிங்களா. அப்படி ஒருவேளை நான் இந்த மாதிரிலாம் இருந்தேன் ஆனாலும் முடியல அப்படின்னா ஜாதக ரீதியா ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும், அது கூட காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ராகு கேது சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிக்கல் பண்ற இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னா உங்களுக்கான வளர்ச்சி தடைபடுறதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி ஒருவேளை நீங்க அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. நம்ம அதை என்னன்னு பார்க்கலாம். வாய்ப்பு இருந்தால் சரி பண்ண முடியுமா இல்லை குறைக்க முடியுமான்னு பார்ப்போம். இந்த வாராய் கோயில் எங்க இருக்கு? இங்க ராகு கேது இருக்காங்க. ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சம திருச்சி பக்கத்துல சமயபுரம் மாரியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும். அந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு பக்கத்துல தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல அம்மா இருக்காங்க. முடிஞ்சா வாங்க. இங்க வந்துட்டு போனவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.